தக்காளி குழம்பு வைக்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, ஒரு பச்சை மிளகாய், நாலு சின்ன தக்காளி பழம், கருவேப்பிலை. அரைக்க தேவையான பொருட்கள்: தேங்காய், பெருஞ்சீரகம், கடல் பாசி சின்னது, ஒரு பட்டை, வெங்காயம், கருவேப்பிலை. இதை அரைக்கிறதுக்கு குழம்பு மிளகாத்தூள், கல் உப்பு. இவ்வளோ தான் தக்காளி குழம்பு செய்ய தேவையான பொருட்கள். இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம இப்போ எண்ணெய் காமிச்சு கடுகு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு அடுத்து முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதையும் போட்டு வதக்கி விட்டுக்கணும். இப்போ நம்ம தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, தக்காளி பழத்தை உள்ளே போட்டுக்கலாம். அது வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மூடி போட்டு வேக விடலாம். தக்காளி பழம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவும் குழம்பு மிளகாத்தூளும் உள்ளே போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் நமக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த தக்காளி பழம் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த நேரத்தில் உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். தக்காளி குழம்பு நல்லா கொதிக்குது. உப்புலாம் பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது உப்பு அளவு. தக்காளி குழம்பு ரெடி ஆகிட்டு இந்த சைடெல்லாம் எண்ணெய்லாம் வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ எனக்கு ஒரு எட்டு அல்லது பத்து நிமிஷத்தில் தக்காளி குழம்பு ரெடி ஆகிட்டு. எல்லா காய்கறியும் நல்லா வெந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்குது. குழம்பு ரெடி ஆகிட்டு. அவ்வளோதான். சுவைத்து பாருங்கள். நன்றாக வாழ வாழ்த்துக்கள்.